அரியா பையனாட்டு மாடுறடா நீ. கம்முனுடா.
யூடியூப்ண்ணா, யூடியூப் சேனல்.
வாயினாங்க மாட்டுக்காரங்க வாங்க.
கிடாரி கண்ணுங்க, சூப்பராக
என்னத்து கொடுக்குறேன், நானால வரல. இங்க வாப்பாங்க, அது இல்ல வாயாங்க, ஏன்னு செல்லுல வாயாங்க.
அழகாக இருக்குது.
இதெல்லாம் 500 கம்மியா இருக்குது கூட, நான் எடுத்துக்கணும் என் துட்டு.
வியாபாரம் பேசிகிட்டு இருக்காங்க.
வாயா ஏய்
கிடாரி கன்று நல்லா வளர்ப்புக்கு செம்மையான கண்ணாக இருக்குது. 17 ரூபாய்க்கு கம்மியாக கொடுக்க மாட்டோம் அப்படின்ற மாதிரி சொல்லிகிட்டு இருக்காங்க. நல்லா சூப்பராக இருக்குது கன்று, நல்லா அருமையாக இருக்குது கன்று. 17,000த்துக்கு கம்மியாக இல்லை அப்படின்ற மாதிரி பேசிகிட்டு இருக்காங்க.
யார்கிட்ட சொல்றதுன்னா
கண்ணுக்குட்டி பாருங்கள், கிடாரி கண்ணுங்க அது.
ஆ கொடு.
பசு மாடு தாங்க. ஆல்ரெடி சேல்ஸ் ஆகிடுச்சு இது. கண்ணுக்குட்டியெல்லாம் இந்த ஏரியாவில் தான் வந்து கட்டி வச்சுருப்பாங்க பாருங்கள். இங்கே ஒன்று இருக்கா, இங்கே ஒரு காளை கன்று. பாருங்க, இதெல்லாம் ஒரு 2 பல்லு வச்சுருக்கோம், இல்லைன்னா பல்லு கூட வச்சுருக்காது. காளை கன்று,
இல்லை, மாடு அது வாங்கி ஜோடி போட்டு பிடிச்சி தனித்தனி ரெண்டு வாரம் என் மாடு வச்சு நானே பிடிச்சிக்கணும்.
பசு மாடு தாங்க பேசிகிட்ருக்கேன்.
மாடு போட்டோ பிடிக்கல, அவர் யூடியூப்ல சும்மா விளம்பரம் பண்றதுக்கு.
மாடு அழகாக்குறது மாடு கலர் இருக்குது இல்லையா, அதுக்கு பிடிக்குவாங்க.
இல்லை, திட்டு மாடு கிட்டு மாடுப்பா.
செட்டு மாடாக இருந்தால் கூட தான் மாட்டிக்குவேன், அதுக்கு என்ன பண்ணுறது?
மட்றப்பள்ளியில் பார்த்தீங்கன்னா ஒரு 3 சந்தகரி ஹோட்டல் இப்போ தான் வந்து ரெடி பண்ணிகிட்ருக்காங்க. ஒரு 7:30 மணி போல் சாப்பாடெலாம் ரெடி ஆகிடும். இங்கே ஒரு கடை, அந்த பக்கம் ஒரு கடை, மொத்தம் ஒரு 4 கடை இருக்குங்க. சந்தகரி ஹோட்டல். சந்தகரி ஹோட்டல் பார்த்திங்கன்னா ஒரு 4 கடைங்க. அங்கே ஒன்று இருக்குது, எங்கே ஒன்று இப்போ தான் ரெடி பண்ணிகிட்டே இருக்காங்க. அந்த சைடு ஒன்று இருக்குது, ரோடுக்கு அந்த பக்கம் ஒரு கடை இருக்குது. மொத்தம் 4 கடை இருக்குது. சந்தகரி ஹோட்டலில் இன்னும் ரெடி ஆகலைங்க. 7:30 மணி ஆகுது. எல்லாம் கொஞ்சம் இந்த பந்தலெல்லாம் போட்டு கறியெல்லாம் வெட்டி குழம்பு வச்சு சாப்பாடு செஞ்சு களி எல்லாமே செய்யணும்ல, அதனால் கொஞ்சம் லேட் ஆகுது. இந்த பக்கம் ஃபுல்லாக எல்லாம் மசாலா ஆகிட்டுங்க. என்ன காலை அது, என்ன அது ஈரல். காலையில் வந்து ஈரல் ரெடி பண்ணிவிட்டு இந்த பக்கம் எல்லாம் மசாலா ஆகிட்டாங்க ஃபுல்லாக. அவங்களுடைய ஓன் மசாலா.
14.
வேறு செம்மையாக வந்து ரெடி ஆகிட்டு கறி குழம்பு. அது
16 14
14 16 2 கிலோ முன்ன பின்ன.
30 ரூபா. இது 30 கிலோ. ரெண்டு 30 கிலோ ரவுண்டா.
30 ரூபா அவன் எட்டு பார்க்குற மாதிரி 30 ரூபா தான் எடுத்துக்கிறா கிலோ.
இது என்னது ரசத்துக்காக்கா? ரசமா இது?
இல்ல மசாலா குண்டா குழம்பு.
ஆ சேர்வா சேர்வா குண்டா குழம்பு அப்படின்னு சொல்லுவாங்க. சேர்வா. அது வந்து களி ரெடி ஆகிட்டு இருக்குது. களி
எட்டுன்னு வந்துக்கிறேன் மாமா, பர்சல் இருக்குது.
இப்போ தாங்க ரெடி ஆகிட்டு இருக்குது. இன்னும் கொஞ்ச நேரம் ஆகுங்க. இன்னும் ஒரு ஹாஃப் அன் ஹவர் ஆகும். மட்றப்பள்ளி சந்தையில் நிறைய ஃபேமிலியோடு வருவாங்க மாடுங்கள்லாம் வாங்குறதுங்க. பாருங்கள், ஒரு ஃபேமிலி வந்து மாடு வாங்கி கொண்டு போயிட்டுருக்காங்க.
இதெல்லாம் பல்லே வச்சுருக்காதுங்க, இன்னும் கண்ணு பல்லு வைக்காத கண்ணுங்க இதெல்லாம்.
பண்ணிக்க.
நல்லா அழகான கண்ணுங்க, நல்லா ஜம்முன்னு இருக்குது கண்ணுங்க.
சரி, எப்படி வச்சு கேளுங்க. என்ன பண்ணிக்க, என்ன பண்ணிக்க, துட்டு வாங்கி பண்ணு. அங்கே நாத்து போறா. ஆ ஆ சொல்லிட்டு நீ கேட்டா சரி. இல்லையோ அதுக்கெல்லாம் கொடுக்க மாட்டேன். நீ சரியான ஆள், கொடுக்க மாட்டேன். இந்தா புடி. முடியாது போட்டான் போய் சும்மா கிட்ட முடியா. நீ கேட்குற வேலைக்கு நான்
இப்ப நான் வெண்டி ஓட்டுமா? அது ஓட்டான போய் சும்மா இல்லை. அது அப்படி வெண்டி ஓட்டணுமா இல்லை ஏறு கடிக்கலாமா?
திருட்டு போய் அவர் ஓட்டான் சும்மா கிடையாது.
போனவனே
நாயுமே கேட்டியா? நீ ரெண்டு பேரும் நல்லா இருக்கணும். நாயுமே கேளு.
ஒண்ணுமே இல்லை, எல்லாம் மொத்தம் உடந்து போய் எல்லாம் பில்லு இல்லை, ஒன்றும் இல்லை.
அது கேட்டு பில்லு இல்லை கீது போடு.
நான் அது பில்லு வாங்கி போறதுக்கே சரியா போடுவான்.
நீ கேளு, நாயுமே கேளு, கொடுக்குற மாடு நாயுமே கேளு. மானா நாயுமே கேளு கொடுக்குறேன். மானா அதெல்லாம் மானா கொடுக்காத. நீ மானா அது அப்படியே புடி. நீ பார்த்துக்கோ, ஒன்று பார்த்துக்கோ.
தண்ணி போட்டாங்க வாங்கிட்டு.
என்ன
இல்லை குடி மறுபடியும் நல்லா ஒண்ணு மாதிரி இருக்குதா? ஒண்ணு மாதிரி இருக்குது, எங்க மாதிரி இல்லை நினைச்சு போய்
செலவுக்கு நான் பில்லி மோடு போகணும்.
மானா கேளு, தெரிஞ்சாலு அது ரேட்டு நீ கேட்டா சரி. நீ கேளு, நீ மானா கேளு கவுடுற
ஏதோ பேசிகிட்டு இருக்காங்க.
ரைட்டு கேட்டு நான் மானா கேளு, நீ மானா கேளு, நாயுமே கேளு. இது பாரு, ரெண்டு பேரும் நல்ல நல்ல மாடு. ஏ நல்ல சரக்கு, சரக்கு நல்லது.
2000 ரூபாய் செலவுக்கு
ரைட்டு, சரக்கு நல்லது. யாருமே இந்த மாதிரி சந்தில
வண்டி வருது.
அது ரேட்டு ஆகும் கேளு. சரி மானா கேளு, மானா கேளு.
பிள்ளை கலருங்க, ரெண்டு கண்ணுமே பிள்ளை.
சரி எப்படி கேளு, நாயுமே கேளு.
கண்ணு பாரு எவ்வளோ அழகாக இருக்குது, கொம்பு ஒரே மாதிரி இருக்குதுங்க. பல்லு வைக்காத கண்ணுங்க, காளை கன்றுங்க.
இதுக்கெல்லாம் இல்லை. இதை கம்மி ஓட்டிக்கிறியா? இதை கம்மி ஓட்டிக்கிறியா? சரி தப்பி இதுக்கெல்லாம் ஆகும் தப்பு. போய் நீ வார்த்தை போய் மானா நாயுமே கேட்டா சரி. என்ன போற நம்மளால முடியாது. அப்படி கேளு, நாயுமே கேளு.
இது வேலை இன்னும் பேசிகிட்டு இருக்காங்க, இன்னும் முடியலைங்க வேலை.
விட்டு போய் நம்பியா பண்ணு, நம்பியா பழைய ஆளு. மானா கேளு. என்ன சொல்றான்? சொல்றதா புடியா புடிச்சா நீ மாடு கொடுக்காட்டிக்கிறா.
இந்த பக்கம் பாருங்க, இங்கேயும் ஒரு 4 ஜோடி இருக்குது. இதுவும் பார்த்தீங்கன்னா கண்ணுங்க தாங்க, வளர்ப்பு கன்றுங்க. அதாவது விவசாயத்துக்கு பயன்படிய வளர்ப்பு கன்றுங்க. இதுவும் நல்லா ஜம்முன்னு இருக்குங்க. பிள்ளை கலரில் தாங்க இருக்குது, ஒயிட்டு மிக்ஸ் ஆகி இருக்குது. இங்கே பாருங்கள் செவலை, இது பல் வைக்காத கண்ணுங்க தாங்க, செவலை கலரு.
அழகாக இருக்குது கன்று. இது ஒரு சிங்கிள் கன்று, இது வந்து டபுளு ஜோடி. அங்கே ஒரு ஜோடி இருக்குது பாருங்கள். பில்லில் ஒன்று இருக்குது, ஒயிட்டில் மிக்ஸ் ஆகி ஒன்று இருக்குது. இன்றைக்கி வந்து இருக்கிற அந்த உழவு மாடுங்க, அதாவது வளர்ப்பு உழவு மாடு சொல்லுவாங்களா, அந்த மாடுங்க எல்லாம்.
போடா நீ போடா மணி துட்டு போற மணி.
காசு அனுப்பிச்சுங்க வந்துச்சா?
துட்டு போற
நான் ஒரு ரிட்டன் ஒர்க் ஃபோன் பண்ணா உங்களை சொன்னீங்க மாமனாகரன்னு பார்க்குறேன்.
கண்ணுக்குட்டி பாருங்க, கண்ணுக்குட்டிகளாம் நல்லா சுறுசுறுப்பான கண்ணுக்குட்டிங்க இருக்குங்க நிறையா. கண்ணு பாருங்க, நல்லா சேட்டை பண்ணிகிட்டே இருக்குது கண்ணு. நல்லா இருக்குதுங்க கண்ணுக்குட்டி, சூப்பராக இருக்கும்.
ஒரு 8 மாதம் 9 மாதம் சாயங்காலம்.
கொம்பை பூரா மளமளான்னு பண்ணிட்டுக்கிறாங்களே. இது அங்கேருந்து வந்தது கொம்பு இதுக்கு.
நல்லா அழகாக இருக்குதுங்க கண்ணு மாடு. இது கண்ணுக்குட்டி, இது கண்ணுக்குட்டி வந்து மாடோட இருக்குது. என்ன பண்ணல அது?
நாலு பல்லு.
ஆள அதோட கண்ணுக்குட்டி இது. சரி சரி சரி. காளை கண்ணுக்குட்டியா, மாட்டோட காளை கண்ணுக்குட்டி. இங்கே ஒரு ஜோடி கண்ணுக்குட்டி இருக்குங்க பாருங்க. இது காளை கண்ணுக்குட்டி தாங்க ரெண்டும்.
வாய்க்கு சம்பந்தம் கிடையாது.
இதுதான் பாரு பசு மாடுங்க. இங்கே இது வந்து காளை கன்றுங்க ரெண்டு. அழகாக இருக்குது பாருங்க. நிறைய பேர் கேட்டுருக்குது இந்த கண்ணுங்க தாங்க உழவுக்கு. நிறைய பேர் இந்த பக்கம் கள்ளக்குறிச்சி, பொள்ளாச்சி சைட்லேருந்து நிறைய பேர் கேட்குறாங்க. இந்த வாரம் வந்திருக்கிறது தான் இது. பாருங்கள், உங்களுக்கு எந்த மாதிரி கன்று வேணும் அப்படின்றது வந்து நீங்கள் டைரெக்டாக வந்து சந்தைக்கு வந்தீங்கன்னா கண்டிப்பாக கிடைக்குங்க. ஆனால் இப்போ கொஞ்சம் கம்மியாக தாங்க இருக்குது. வெயில் காலம் அப்படின்றதுனால கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது. வெயில் காலம் முடிஞ்சால் இன்னும் ஜாஸ்தியாக வரும். அவனுக்கு வேறு பாரு கண்ணுங்க பாரு எவ்வளோ அழகாக இருக்குது. இது காளை கண்ணுக்குட்டி தாங்க.
இது பசு மாடு. கண்ணுங்க கண்ணுங்க ஓரளவுக்கு வந்திருக்கேன் இந்த வாரம். கண்ணு இந்த வாரம் வந்திருக்கிற கண்ணுக்குட்டிங்க சூப்பராக இருக்குதா கண்ணுக்குட்டி. இங்க பாருங்க, சனியாக இருக்குதுங்க மாடு, பசு மாடு. எத்தனை மாதம் அண்ணா அது? எத்தனை மாதம் அண்ணா? 8. 8 மாதம் சனைங்களாங்க. மாடு இன்னும் ஒரு 2 மாதம்.
முதல் கண்ணாங்க, நாட்டு பசு மாடுங்க. நல்லா தரமான கண்ணுங்க. மாடு பாருங்கள் எப்படி இருக்குங்க, நல்லா காளை மாடு மாதிரி இருக்குங்க. ஏய் ஏய் கண்ணு கண்ணு கண்ணுட்டி. அது வேறு இழுத்துன்னு போகுது. என்னண்ணா கயிறு கயிறு அதில் கட்டிட்டு இருக்குது பாருண்ணா. அது தனியாக பிடிச்சிக்காண்ணா. அவர் மாடு ஓடினா கண்ணுக்குட்டி சேர்த்து இழுத்துன்னு போவோம். ஓ முடிஞ்சிச்சிங்களாண்ணா? அது முடிஞ்சிச்சிங்களா? நல்லா சரியான மாடுங்க, சூப்பராக இருக்குங்க. நல்லா தரமான மாடு, கண்ணு மாடு. ஆடா தம்பி, எந்த ஊரா?
மட்றவண்ணா இதே ஊர்ண்ணா.
மட்றவல்லியா? இதோ ஊர் தானா? ஸ்டாண்டு போகிற உங்கள் அப்பா தானே அது?
இல்லைண்ணா எங்கள் ஆயா.
ஆஹா, இங்கே நிற்பார் அவர். உங்கள் அப்பா தானே ஃபஸ்ட்டில் இருந்தார் அவர்?
இல்லைண்ணா எங்கள் மாமா.
மாமாவா? சரி சரி சரி.
இவன் எங்க தம்பி மகன்.
ஓ தம்பி மகனா? Right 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 right.
பாப்பா
சரி பாட்டி, வரட்டுமா பாட்டி?
எடுத்துன்னு அவன விளக்குறானா?
ஓகே பாட்டி, பாய் சொல்கிறா. ஓ சரி சரி சரி, Okay okay.
என்ன எடு. மாடெல்லாம் நல்லா வேலை போகுதா?
மாடு எங்கே வரல, வெயிலுக்கு எதுவும் கம்மியாக தான் வந்துருக்குது, கொஞ்சம் தான் வந்துருக்குது. வாங்குறதுக்கு ஆள் இல்லை.
ம்.
மாடுங்க வந்துருக்குது, வாங்குறதுக்கு ஆள் இல்லை. இவங்க தாங்க வந்து இங்கே மட்றப்பள்ளி சந்தை பக்கத்தில் வந்து ஸ்டாண்டு போடுறாங்க. ஸ்டாண்டுக்கு 10 ரூபா தாங்க, அதிகமெல்லாம் இல்லை. ஸோ வந்து சேஃபாக வந்து வண்டியை விட்டுட்டு வந்து நீங்கள் சந்தைக்கு போகலாம். ஓகேடா தம்பி, பாய்டா.